சேலம் ரயில்வே கோட்டத்தில் 15 அம்ரித் ரயில் நிலையங்கள் விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் என்று கோட்ட மேலாளர் பங்கஜ் குமார் சின்ஹா தெரிவித்துள்ளார். மத்திய நிதிநிலை அறிக்கையில் ரயில்வே திட்டங்களுக்கு செய்யப்பட்டுள்ள நிதி ஒதுக்கீடு ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் டெல்லியில் இருந்தபடி திங்கட்கிழமை காணொலி காட்சி வாயிலாக விளக்கம் அளித்தார். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் பங்கஜ்குமார் சின்ஹா, சேலம் ரயில்வே கோட்டத்துக்கு உட்பட்ட சேலம், ஈரோடு, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட 15 ரயில் நிலையங்களில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் 271 கோடி ரூபாய் செலவில் நவீனப்படுத்தப்படுகிறது எனவும், இதில் நடை மேம்பாலங்கள், நகரும் படிக்கட்டுகள், மின்தூக்கி குடிநீர் குழாய்கள், தங்கும் இடங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான சாய்வு தளங்கள் உள்ளிட்ட அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இந்த பணிகள் தற்போது 80% நிறைவடைந்து விட்டதாகவும் 3 மாதத்தில் பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு வரும் எனவும் அவர் கூறினார். கடந்த நிதி ஆண்டை காட்டிலும் நடப்பாண்டில் சேலம் கோட்ட வருவாய் 5% அதிகரித்துள்ளதாக பங்கஜ்குமார் சின்ஹா தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது கூடுதல் ரயில்வே கோட்ட மேலாளர் சிவலிங்கம், முதுநிலை ரயில்வே வணிக மேலாளர் பூபதி ராஜா உள்ளிட்ட அலுவலர்கள் உடனிருந்தனர்.